சமீப காலமாக தெருநாய்களின் அட்டூழியம் அதிகரித்து வருகிறது. மக்கள் தெருநாய்களை கண்டாலே ஒருவித பீதியுடன் கடந்து செல்கிறார்கள். இன்னொரு புறம் நாய்களால் கடித்து குதறப்படும் குழந்தைகள், நாய்க்கடியால் உயிரிழப்போர் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருகிறது.
ஆதிவேர் வழி வந்த அன்பு உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சில நாட்களுக்கு முன்பு தெருநாய்களை கட்டுப்படுத்த சொல்லி உச்சநீதிமன்றம் சில அதிரடி உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்குது. இந்த தீர்ப்பை வழக்கம் போல் ஆதரிச்சும் விமர்சிச்சும் வலைதளங்களில் வந்து எழுதிட்டு வர்றாங்க. இந்த அளவுக்கு அதிகமான நாய்களோட பெருக்கம் குறித்து நான் தொடர்ந்து 3 வருஷமாக பேசிட்டும் எழுதிட்டும் வர்றேன். ஆனால் என்ன செய்ய, ஏதாவது ஒரு சட்டம் வரணும் அல்லது சட்டம் கடுமையாக்கப்படணும்னு சொன்னால் சில உயிர்களாவது பலியாக வேண்டியிருக்குது. சரி, அது போகட்டும்.
தெருக்களில் தெரியும் நாய்கள் பல்வேறு நோய் பாதிப்புகளால் வெறி நாய்களாக மாறிவிடுகின்றன. அவை கடிப்பதன் மூலம் ராபிஸ் நோய் பாதிப்பிற்கு உள்ளாகி பலர் உயிரிழக்கின்றனர். தமிழகத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் 4,80,000 பேரை நாய்கள் கடித்துள்ளன. இதில் ராபிஸ் நோய் மற்றும் பிற பிரச்சனைகளால் 37 பேர் உயிரிழந்துள்ளனர். நாளுக்கு நாள் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் ராபிஸ் பாதிப்பால் உயிரிழப்போர் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது.
நான் விஷயத்துக்கு வர்றேன். நான் இங்கே வந்து தெருநாய்களை பற்றி மட்டும் நான் பேச விரும்பலை. அதுக்கு பின்னாடி இருக்கிற சிக்கலை நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். நம்மில் பலருக்கு வந்து உயிர்களை நேசிக்கிறதுக்கும் இயற்கை சுழற்சியை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இடையில வந்து பெரிய வித்தியாசம் இருக்குது. நாய்களாவது விடுங்க, அது மனிதர்களோடு இணைந்து காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு உயிரினம். அதோட அளவுக்கு அதிகமான பெருக்கம் தான் நீங்கள் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நம்மில் பலருடைய இந்த உயிர்களை நேசிக்கக்கூடிய சிந்தனை அதிகமாகி குரங்குக்கு சாப்பாடு வைக்கிறது, மயிலுக்கு அரிசி வைக்கிறது, யானைக்கு தீனி வைக்கிறது, தீனி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயிர்களை நேசிக்கிறதோடைய அந்த சிந்தனை எல்லை மீறி போயிட்டுருக்குது. இந்த குரங்குகளும் பறவைகள், நம்ம மயில் மாதிரியான பறவைகளும் மனிதர்களை அண்டி வாழக்கூடிய பிராணிகளாக சொல்லுங்கள். நான் மேலே சொன்ன உயிரினங்கள் எல்லாமே தனது இரையை தானே தேடிக்கொள்ளும் வகையில் தான் அது படைக்கப்பட்டிருக்குது. காலங்காலமாக அது அப்படித்தான் தன்னுடைய உணவுகளை வந்து தானே தேடிக்கிட்டு வந்துச்சு. இப்போது பல நூறு ஆண்டுகளாக தனது இரையை தானே தேடிக்கொள்ளும் அல்லது அந்த வேட்டையாடக்கூடிய குணத்தை இழந்துருச்சு. யாரால? நம்மளுடைய அளவுக்கு அதிகமான உயிர்களை நேசிக்கணுங்கிற அந்த குணத்தால். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அது மனிதர்களை வந்து எதிர்பார்க்குது. ஒருவேளை மனிதர்கள் உதவ தயாராகலைன்னு சொன்னால் அது வழிபறி கொள்ளைக்கும் கூட துணிஞ்சிருச்சு. பொதுவாக இயற்கையோட சுழற்சியில் நம்ம கை வச்சோன்னு சொன்னால் அதனுடைய எதிர்விளைவுகள் வந்து மிக கடுமையாக இருக்கும். அதை நம்மளால் எதிர்கொள்ளவும் முடியாது, அதை நம்மளால் தாங்கவும் முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, நாங்கள் உயிர்களுக்கு வந்து உதவியே ஆகணும், அப்போ தான் எங்களுடைய மனது வந்து ஒரு நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? தப்பே இல்லை. அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், நமது மண்ணை தேடி ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து வெளிநாடுகளிலிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி வலசை வருது.
நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு காடுகள், ஏதோ ஒரு ஏரிக்கரைகளில் தான் வந்து அது வந்து வலசை வந்து தன்னோட இனத்தை வந்து பெருக்கிக்குது. அப்போ அது போன்ற இடங்களை வந்து பாதுகாருங்க. ஏற்கனவே அரசாங்கம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் பாதுகாக்கிறதுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. இன்னும் நீங்கள் பார்க்கலாம், பல ஊர்களில் வந்து பண்டிகை காலங்களில் வெடி வெடிக்கிறதுக்கு வந்து தடை, சுய கட்டுப்பாடு, அதாவது அந்த கிராம மக்களே ஒன்று சேர்ந்து தடை போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த வலசை வந்த பறவைகளுக்கு வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
புலம்பெயர்ந்து வந்துள்ள பறவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் மதுராந்தகம் அருகே உள்ள வேடந்தாங்கல் கிராம மக்கள் பட்டாசுகளை வெடிக்காமல் தீபாவளி திருநாளை கொண்டாடி வருகின்றனர். மதுராந்தகம் அருகே உள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் China, Pakistan, Indonesia, Burma, Siberia, Ilangai, Australia உள்ளிட்ட 18 நாடுகளிலிருந்து பறவைகள் இனப்பெருக்கத்துக்காக வருகின்றன. அக்டோபர் தொடங்கி மே மாதம் வரை நத்தை புத்தி நாரை, வர்ண நாரை, பாம்பு தாரா, கரண்டிவாயன், நீர்க்கோழி, ஊசிவால் வாத்து போன்ற 28 வகையான பறவைகள் இடம்பெயர்ந்து வருகின்றன. இங்கு முட்டையிட்டு இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் பறவைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது என்பதால் அதிக அதிர்வுகளை கொண்ட பட்டாசுகளை வேடந்தாங்கல் சரணாலய சுற்றுவட்டார கிராம மக்கள் தொடர்ந்து தவிர்த்து வருகின்றனர். இந்த ஆண்டும் தீபாவளி திருநாளை வெடிகளை வெடிக்காமல் அவர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
அதே போல ஆமைகள் வந்து தன்னோட இனப்பெருக்கத்தை வந்து எப்படி செய்யணும்னு சொன்னால் அந்த கடற்கரை மணலில் வந்து புதைச்சி வச்சிரும் தன்னோட முட்டைகளை. அது வந்து மனிதர்களோட காலில் மிதிபற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய தன்னார்வலர்கள் ஒன்று சேர்ந்து அந்த முட்டைகளை வந்து பாதுகாக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கடும் கோடை காலங்களில் பறவைகளுக்கு நீர் வைக்கிறது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. சம்மந்தப்பட்ட வன அலுவலர்களை வந்து நம்ம அணுகணும்னு சொன்னால் தேவையான ஆலோசனைகளை வந்து அவங்க வந்து கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்போது எல்லா உயிர்களோட இருப்பும் அவசியம்தான். அதே போல தானே மனிதர்களோட உயிரும். நன்றி.